Hi bcubers, நேற்றுலேருந்து ஒரு விஷயம் வந்து பெரும் பேசு பொருளாக இருக்குது. திரு பழ நெடுமாறன் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு தான் இருக்கார், சரியான நேரத்தில் வெளியில் வரப்போகிறாரு அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது பெரும் பேசு பொருளாக இருக்குது. நிறைய பேர் அதை பற்றி ட்வீட்லாம் போட்டுட்ருக்காங்க. நிறைய பிக்யூபர்ஸ் நமக்கே வந்து பர்சனலாக வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. அவங்க கேட்டுக்கிட்டதால் மட்டும் இந்த வீடியோவை நம்ம போடலை, பேச வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நினச்சதால தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். சரி வாங்க, ஏன் திடீர்னு இந்த விஷயம் வந்து பெரிய பேசும் பொருளாக இருக்குது, இதுக்கான காரணம் என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அலசி பார்ப்போம் வாங்க. தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக உயிரை பணயம் வைத்து போராடிய விடுதலை புலிகள் இயக்கத்துடைய மாபெரும் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரு, சரியான நேரத்தில் அவர் வெளிப்படுவார், தமிழீழத்தை அமைப்பார் அப்படிங்கிற கருத்தை திரு பழ நெடுமாறன் அவர்கள் செய்தியாளர்களுடைய சந்திப்பில் தெரிவிச்சிருக்காரு. அதுதான் எல்லாருமே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து எமோஷ்னலாக அணுகாமல் இதை ஒரு வரலாற்று பார்வையில் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா அவ்வளவு வலி மிகுந்த போராட்டம் இது, அவ்வளவு உயிர் பலிகளை சந்தித்து எப்பேற்பட்ட தியாகத்தையோ பார்த்து நடந்த ஒரு போராட்டம் இது. அந்த போராட்டத்தை வழி நடத்திய தலைவனுடைய செய்தி இது. அதை ரொம்ப எமோஷ்னலாக நம்ம அணுகிறதுங்கிறது அவருக்கு இழைக்கக்கூடிய, அந்த போராட்டத்துக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம், துரோகம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் இது ஏன் இது இந்த விஷயம் வந்து ஏன் இவ்வளோ பெருசாக பேசப்படுது, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் வரலாற்று ரீதியாக அலசி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை வந்து நம்ம பதிவு செய்கிறோம். அதை நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். இலங்கையில் தமிழீழ தாயகத்துக்கான போராட்டம்ங்கிறது எவ்வளவு இழப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறமா தொடங்குச்சு. அப்படி தொடங்கப்பட்ட அந்த போராட்டத்தை முன்னின்று வலிமையோட எப்படி திரு பிரபாகரன் அவர்கள் வழி நடத்தினார் அப்படிங்கிறத ஏற்கனவே மேதகு பிரபாகரன் அவர்களின் கதைங்கிற வீடியோவில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த காணொலியில் அவர் எப்படி இந்த போராட்ட களத்துக்குள்ளே வந்தார், எப்பேற்பட்ட தியாகங்களை எல்லாம் செஞ்சார், எப்படி போராடி தன்னுடைய இயக்கத்தை வளர்த்தெடுத்தார், அதை ஒரு பெரும் இயக்கமாக மாற்றி அமைச்சார், ஒரு தனி அரசமைப்பையே உருவாக்கி காட்டினார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாகவே நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவன் போர்க்களத்தில் வீரமரணம் அடைஞ்சதாக தான் பொதுவில் வரலாற்றில் பதிவாக இருக்குது. ஆனால் அந்த வரலாற்று பதிவுங்கிறதே தவறானது. மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரு, கண்டிப்பாக அவர் வெளியில வந்து பேசுவார் அப்படிங்கிற கருத்தை திரு பழ நெடுமாறன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அவர் தெரிவித்த அந்த கருத்துங்கிறது உண்மையா, உண்மையிலேயே பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரா, திரும்ப வரப்போறாரா அப்படிங்கிற காரணங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி திரு பழ நெடுமாறன் அவர்கள் யார் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. அவரை பற்றின ஒரு சின்ன பிரீஃபை நம்ம பார்த்துருவோம். திரு பழ நெடுமாறன் அவர்கள் அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு காங்கிரஸ் இயக்கவாதியாக தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் தொடங்கினார். அப்படி தொடங்கி அவருடைய அரசியல் பயணத்தில் திருமதி இந்திரா காந்தி அவர்களோட ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அவருக்கு அமைஞ்சது. ஒரு சமயத்தில் இந்திரா காந்தி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்த சமயத்தில் அவர் மேலே ஒரு தாக்குதல் ஏற்பட்ட சமயம், அந்த தாக்குதலில் விழுந்த அடியெல்லாம் தான் மேலே வாங்கிக்கிட்டு இந்திரா காந்தி அவர்களை பாதுகாத்து கூட்டிட்டு போனார் திரு பழ நெடுமாறன் அவர்கள். அந்த சம்பவத்துக்கு அப்புறமா திரு பழ நெடுமாறன் அவர்கள் மேலே கூடுதல் பிரியத்தோடு இருந்தாங்க திருமதி இந்திரா காந்தி அவர்கள். சொல்லப்போனால் தமிழகத்தில் ராஜீவ் காந்தி மாதிரியே எனக்கு இன்னொரு மகன் இருக்கான், அவன் பேர் பழ நெடுமாறன் அப்படின்னு இந்திரா காந்தி அவர்களே சொல்கிற அளவுக்கு அவங்களோட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு வச்சிருந்தவர் தான் திரு பழ நெடுமாறன் அவர்கள். அதே சமயத்தில் திரு காமராஜ் அவர்களோடவும் ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு வச்சிருந்தவர் தான் திரு பழ நெடுமாறன். இப்படி ஒரு சூழல்ல அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, அவர் ஒரு குழப்பவாதி அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு சொன்னா திரு காமராஜ் அவர்களோட நெருக்கமாக இருந்த திரு பழ நெடுமாறன் அவர்கள் அவரோட முரண்பட்டு பிரிஞ்சு போனார். பிரிஞ்சு போய் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அவர் பேர்லேயே காமராஜர் காங்கிரஸ்ன்னு கட்சி ஆரம்பித்து அரசியல் பண்ணார். இப்படி அவருடைய கருத்துக்கள்லேயே அவருடைய கொள்கையிலேயே முன்னுக்கு பின் முரணா இருக்கிறவர் தான் பழ நெடுமாறன் அவர்கள் அப்படின்னு அவரை எதிர்த்து கருத்து சொல்றவங்க வைக்கக்கூடிய வாதமா இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல தமிழீழத்துல விடுதலைக்கான குரல் எழும்ப ஆரம்பிச்ச சமயத்துல அந்த தமிழீழ விடுதலை குரலுக்கு முழுமையா தன்னை அர்ப்பணிச்சு அதுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சாரு பழ நெடுமாறன் அவர்கள். சொல்லப்போனால் விடுதலை புலிகள் இயக்கத்துடைய தமிழக முகமாவே திரு பழ நெடுமாறன் அவர்கள் மாறினாரு. விடுதலை புலிகள் இயக்கத்தை தொடர்பு கொள்ளணும்னாலோ இல்லை விடுதலை புலிகள் இயக்கம் இங்கே தமிழகத்தில் அரசியல் சூழலில் அவங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தணும்னாலோ அது திரு பழ நெடுமாறன் அவர்கள் மூலமாக தான் நடக்கும் அப்படிங்கிற நிலைக்கே அவர் வளர்ந்தார். இப்படி ஒரு சூழலை தான் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை நிகழ்வுக்கு அப்புறமா விடுதலை புலிகள் இயக்கத்துடைய அத்தனை செயல்பாடுகளும் தமிழகம் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தடை செய்யப்படுது. அதுக்கப்புறமான சூழல்களில் அரசியல் மாற்றங்களில் தமிழீழ விடுதலைக்கான ஆதரவு குரல் அப்படிங்கிறது இங்கே பெரிய அளவுக்கு எழுப்பப்படாமலே இருந்துச்சு. அந்த இடைவெளிக்கு அப்புறமா மறுபடியும் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து எழும்பின குரல்களில் முக்கியமான ஒரு குரலாக பழ நெடுமாறன் அவர்கள் தொடர்ந்து இருந்தார். ஆக மொத்தம் தமிழீழ விடுதலைக்காக நிகழ்ந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த அரசியல் தலைமைகளில் முக்கியமான ஒருத்தராக இருந்த திரு பழ நெடுமாறன் அவர்கள் தான் இந்த கருத்தை மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அனுமதி வாங்கியே தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனால் இப்படி ஒரு கருத்தை அவர் இப்போதான் முன்வைக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நாலஞ்சு வருஷமா இதே கருத்தை தான் அவர் முன்வைக்கிறார். சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மேதகு பிரபாகரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா கூட அந்த பொய் பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு அப்போத்துல இருந்தே அவர் உயிரோட தான் இருக்காரு, எப்போ வேணா வெளியில வருவாரு அப்படிங்கிற கருத்தை தான் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்படி பல வருஷமா அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இப்போ சொன்னது மட்டும் திடீர்னு ட்ரெண்ட் ஆகி எல்லாருமே பேசுற அளவுக்கு போயிருக்கு. ஒருவேளை மேதகு பிரபாகரன் அவர்கள்கிட்டயே அனுமதி வாங்கிட்டு தான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கையாவே வெளியிட்டது வேணா ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கலாம். அதனால இது பெரும் பேசு பொருளா மாறி இருக்கலாம். ஆனா இந்த செய்தி உண்மையா பொய்யா, அதாவது மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழீழ விடுதலை போராட்டத்தை வச்சு நடக்கக்கூடிய அரசியலை பார்க்கும்போது நிறைய வலியும் வேதனையும் இருக்கு. அதை பேசுறது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரே ஒரு முக்கியமான நிகழ்வை சொன்னா நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும். தமிழகத்துல தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவு அலைய மிகப்பெரிய அளவுல எழுப்புனது யாருன்னா திரு முத்துக்குமார் தான். தன்னையே ஆயுதமாக்கி தன்னுடைய உடலை தீக்கு உணவாக்கி அவன் செஞ்ச தியாகத்துக்கு அப்புறமா தான் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு இங்க மாணவர்களும் இளைஞர்களும் கொதிச்சு எழுந்தாங்க. முத்துக்குமார் தீக்குளிக்கிறதுக்கு முன்னாடி எழுதின கடிதத்திலேயே என்னுடைய உடலை ஆயுதமாக்கி போராடுங்க, அங்க நம்மளுடைய சொந்தங்கள் உறவுகள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கடிதத்திலேயே எழுதியிருப்பாப்புல. ஆனா அப்படி ஒரு உயிர் தியாகம் செஞ்சு மாணவர் சமுதாயத்தை எழுச்சி அடைய வச்ச முத்துக்குமாருடைய மரணத்தையே கேலிக்குள்ளான பொருளா மாத்தினது இந்த ஈழ பிரச்சனையை எடுத்து கையாளக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும் தான். முத்துக்குமாருடைய சடலத்தை வச்சுக்கிட்டு இந்த அரசியல் தலைவர்கள்லாம் எப்படிப்பட்ட அரசியல் விளையாட்டை விளையாடினாங்க அப்படிங்கிறத இயக்குனர் திரு ராம் அவர்கள் எழுதின முத்துக்குமாரின் மரணமும் எனது சாட்சியமும் அப்படிங்கிற கடிதத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியும். முத்துக்குமார் வெறும் அடையாளப்படுத்துறதுக்காக தீக்குளிக்கல. நான் தீக்குளிக்கிறேன், நான் தீக்குளிச்சது வந்து செய்தியா வரும், அதை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துங்க, என்னுடைய உடலை வச்சுக்கிட்டு அழுத்தத்தை ஏற்படுத்துங்க அப்படிங்கிறது தான் அவன் வச்ச கோரிக்கை. ஆனால் அவருடைய சடலத்தை எவ்வளவு சீக்கிரமாக அடக்கம் பண்ணுறோமோ அவ்வளவு நல்லது அப்படின்னு தான் அப்போ இருந்த அரசியல் தலைவர்கள் யோசிச்சாங்க. அப்பேற்பட்ட எழுச்சி வந்து எந்திரிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க யோசிச்சாங்க. சனி போனால் தனியாக போகாது, சீக்கிரமாக அடக்கம் பண்ணுறது நல்லது அப்படின்னு முத்துக்குமாருடைய தியாகத்தை பற்றி வார்த்தைகளை விட்டவர் தான் திரு பழ நெடுமாறன் அவர்கள். அதே மாதிரி முத்துக்குமாருடைய ஊர்வலம் வந்து ஒரு பெரும் திரளாக இருக்கணும், அதை பார்த்து ஒட்டுமொத்த தமிழகமே எழுச்சி அடையணும் அப்படின்னு மாணவர்கள் நினச்சாங்க. அதுக்கான முன்னெடுப்பை தான் அந்த சமயத்தில் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அப்படி ஒரு மாணவ எழுச்சிங்கிறது எழுந்துடக்கூடாது. ஆனால் அதே சமயம் முத்துக்குமாருடைய தியாகத்தை வச்சுக்கிட்டு நாம் எவ்வளவு அரசியல் லாபம் அடைய முடியும் அப்படின்னு தான் இந்த தமிழீழ விடுதலைக்கான அரசியலை நடத்திக்கிட்டு இருந்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே யோசிச்சாங்க. அதுலேயே அந்த ஊர்வலம் கடைசியாக இடுகாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. அதனால மாணவர்களை ஒன்று திரட்ட முடியாது, அதனால முத்துக்குமாரை அடக்கம் செய்யக்கூடாது, அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அவருடைய உடலை வச்சுக்கிட்டு நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு மாணவர்கள் குரல் எழுப்பினப்போ அதையும் கொச்சப்படுத்தி இவங்கெல்லாம் மாணவர்களே கிடையாது அப்படின்னு சொன்னவர் தான் திரு பழ நெடுமாறன் அவர்கள். அவர் மட்டும் இல்லை, அந்த சமயத்தில் அப்போது தமிழீழ விடுதலைக்கான முகமாக இருந்த அத்தனை அரசியல் தலைவர்களுமே பேசினாங்க. திரு வைகோ, திரு திருமாவளவன், திரு ராமதாஸ் எல்லாருமே இதே மாதிரியான ஒத்த கருத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. அது போருடைய இறுதி காலகட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம். ஒருவேளை முத்துக்குமார் விரும்பின மாதிரியே மாணவர்களுடைய எழுச்சிங்கிறது பெரிய அளவுக்கு அப்போ எழும்பி இருந்ததுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரியோ இல்லைன்னா விவசாயிகள் போராட்டம் மாதிரியோ பெரிய அளவுக்கு அது எழும்பி அதனால ஒரு அழுத்தம் ஏற்பட்டு போரே நிறுத்தப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். இது எல்லாமே நான் லாமுன்னு தான் இப்போ சொல்ல முடியும். ஏன்னா நடந்திருக்கலாம், நடக்காமலேயும் போயிருக்கலாம். ஆனால் அப்படி நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்த தலைவர்களில் ஒருத்தர் தான் திரு பழ நெடுமாறன் அவர்கள். அதெல்லாம் பார்க்கும்போது தமிழீழத்தில் போரை நிறுத்துறதுக்கான முயற்சியை இந்த தலைவர்கள் எடுத்த மாதிரியும் தெரியல, அதற்கான முயற்சிகள் தானாக முளைச்சப்பவும் அதை தடுக்கிறதுக்கான வேலைகளை தான் இந்த தலைவர்கள் செஞ்ச மாதிரி தான் தோணுது. தமிழீழத்தை வச்சுக்கிட்டு அரசியல் செஞ்ச அந்த தலைவர்கள் மட்டும் இல்லை, தமிழக அரசாங்கமும் அப்போ அதே நிலைப்பாடோடு தான் இருந்துச்சு. மத்திய அரசு தான் தமிழீழத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடோடு அப்போ இருந்துச்சு. இங்கே பெரிய ஆதரவுலாம் இருந்துச்சுன்னா நினைக்காதீங்க. இங்கே மாணவர்களுடைய எழுச்சி எழும்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டதே அப்போ முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கிறது, விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரு அப்படிங்கிற செய்திங்கிறது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படணும் அப்படின்னு விடுதலை புலிகள் இயக்கம் முடிவு செஞ்சதுன்னா அது பழ நெடுமாறன் அவர்கள் வாயிலாக தான் வரணுமா அப்படிங்கிற கேள்வியும் அவருக்கு எதிரான கருத்துக்கள் வைக்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, சர்வதேச செய்தி. இதை இவர் மூலமாக சொல்கிறத விட சர்வதேச அளவில் இன்னும் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய புலிகள் இயக்கத்துடைய மற்ற பொறுப்பாளர்கள் வாயிலாக தான் இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பலரும் வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. அதே சமயம் திரு பழ நெடுமாறன் அவர்கள் முன் வச்சிருக்கக்கூடிய அந்த கருத்துக்கு ஆதரவும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. திரு சீமான் அவர்கள் இது முற்றிலும் பொய், ஏன் இப்படி ஒரு செய்தி அவர் சொன்னாருன்னு தெரியல, அதை நாங்கள் மறுக்கிறோம் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. திரு வைகோ அவர்கள் அவருக்கு தெரிஞ்ச போராளிகள் கிட்ட இருந்து இதுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் கிடைக்கல, ஒருவேளை அவர் உயிரோடு இருந்தாருன்னா எல்லாரையோடய நான் தான் மகிழ்ச்சி அடைவேன் அப்படிங்கிற கருத்தை அவர் முன் வச்சிருக்காரு. இப்படி ஒரு மாதிரி கலவையான வரவேற்பு தான் இவர் வச்ச கருத்துக்கு வந்து வந்திருக்கு. ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் இந்த சூழலில் இப்படி ஒரு செய்தியை முன்வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத நோக்கியும் கேள்விகள் எழுப்பப்படுது. ஏன்னா மேதகு பிரபாகரன் அவர்கள் இறந்துட்டாரு அப்படிங்கிற கசப்பை ஏற்றுக்கிட்டு அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி பலரும் முன்னெடுத்து செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படி ஒரு செய்தி வெளியில வந்துச்சுன்னா அது அந்த நகர்வுக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. மேதகு பிரபாகரன் அவர்கள் இறந்து போனதால ஆயுதமேந்தி போராடக்கூடிய மனநிலையிலிருந்து மாறி அரசியல் ரீதியான போராட்டத்தை நோக்கி விடுதலை புலிகள் இயக்கம் நகர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு விடுதலை புலிகள் இயக்கத்தின் மேல இருந்த தடைங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நீக்க ஆரம்பிச்சிருக்காங்க பல உலக நாடுகளில். இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு செய்தி வெளியில் வந்தால் அது விடுதலை புலிகள் இயக்கத்துக்கே பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், அதன் மூலமாக தமிழீழ போராட்டத்துக்கும் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. இல்லை, நம்ம அறிவுக்கு எட்டாத, நமக்கு புலப்படாத உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தத்தால் அவர் இப்படிப்பட்ட செய்தியை வந்து அறிக்கையாக வெளியிட்டாரா, இல்லை உண்மையிலேயே பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரா அப்படிங்கிறதும் சரியாக நமக்கு தெரியலை. ஆக மொத்தத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறத விட அதை வச்சு அரசியல் விளையாட்டு தான் இங்கே அதிகமாக நடக்குது. இப்படி ஒரு சூழலில் இந்த செய்தியை எப்படி அணுகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த செய்தி பொய்யா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை உண்மையிலேயே மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ஒருவேளை அவர் உயிரோடு இருந்து மறுபடி ஒரு கம்பேக் கொடுத்தாருன்னா, வெளிப்பட்டு வந்து பேசினார்னா என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும், மாற்றங்கள் நடக்கும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye.